ஐயா, நாங்க வந்து இந்த ஜேஎஸ்ஐ வேளாண்மை கல்லூரியில இருந்து வந்திருக்கோம்.
வணக்கம்பா.
இங்க வந்து இந்த ஊர்லயே தங்கி ராவேங்கிற ப்ரோக்ராமுக்காக இங்க வந்து வந்திருக்கோம்.
ஆ.
இன்னைக்கு நாங்க வந்து உங்களுக்கு சொல்ல போறது என்னன்னா, இதை வந்து என்னன்னா இலைவண்ண அட்டை. அதாவது இதை வந்து எதுக்கு பயன்படுத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னு வைங்களேன். இப்ப நீங்க பெரும்பாலும் இந்த ஏரியால நெல்லு தான் போட்டிருக்கீங்க. நெல்லு போடும்போது என்னன்னா மக்கள் வந்து இப்போ உரம் போடுறாங்க அப்படின்னா தலைச்சத்துக்கு யூரியா போடுவோம். நம்ம யூரியா வந்து எவ்வளவு நாள்ல நமக்கு இது பயிருக்கு தேவையான அளவு இல்லாம என்னன்னா, நீங்க எல்லாம் மூட்டை கணக்குல போடுறீங்கல்ல, இப்போ இத்தனை ஏக்கர்னா இத்தனை மூட்டை போடுறோம் அப்படின்னு போடுறீங்கல்ல.
ம்.
ஆனா அந்த மாதிரி அதிகமா போட்டா பயிருக்கு சில பாதிப்புகள் இருக்கும். ஒரு சில பேர் வந்து அந்த பயிருக்கு பத்தாத அளவுக்கு கொஞ்சம் கம்மியாவும் போடுவாங்க. அப்ப எப்படி அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு வந்து இந்த இலைவண்ண அட்டையை வந்து பயன்படுத்துவாங்க.
ம்.
இதுல வந்து மொத்தம் இதுல 2 இது இருக்கு. இதுல என்னன்னா 4 இது இருக்கிற மாதிரி ஒண்ணு இருக்கும், அப்புறம் 6 இது இருக்கிற மாதிரி ஒண்ணு இருக்கும். இதோட விலை வந்து 150 ரூபாயில இருந்து 200 ரூபாய்க்குள்ள தாங்க வரும். நீங்க இந்த அக்ரி ஆபீஸ்ல கேட்டீங்கன்னா அவங்களே உங்களுக்கு இந்த வந்து வாங்கி தந்துருவாங்க. இதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வைங்களேன், இப்போ வந்து நீங்க 2 வகையா நெல் போடுவீங்க. முதல்ல வந்து என்னன்னா நடவு. இப்ப என்னன்னா நடவு, இப்ப நாத்து எடுத்து நீங்க வந்து நாத்து நடவு பண்ணீங்க அப்படின்னா 14 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் இதை பயன்படுத்தி நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். இதே வந்து நேரடி விதைப்பு, நெல் வந்து தூவி விட்டு விதைப்பாங்கல்ல, அப்படி விதைச்சாங்கன்னா 21 நாள்ல வந்து அதை வந்து நம்ம அதுக்கப்புறம் இதை வந்து பயன்படுத்தி பார்க்கணும்.
ம்.
இப்படி பார்க்கும்போது எப்ப பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை நீங்க பார்க்கும்போது ஒண்ணு காலையில, அதாவது இந்த ரொம்ப மதியான வெயில்ல வந்து தவிர்த்துக்கணும். காலையிலயோ இல்ல சாயந்தரமோ வந்து நம்ம இது பண்ணணும்.
காலையில ஒரு 8 to 10 அந்த டைம்குள்ளார பாத்துடணும்.
ம்.
அதுக்கு மேல போனா
பார்த்தனா அந்த ரிஃப்ளெக்ட் தெரியுமா எப்படி?
அது ஏன்னா அப்பதான் வந்து இந்த கலர் வந்து உங்களுக்கு கரெக்டா தெரியும். அது மட்டும் இல்லாம இது எடுக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வெயில நின்னு எடுக்கீங்கல்ல, உங்களோட நிழல் வந்து அந்த இலையில படக்கூடாதுங்கய்யா.
ஓ!
அதான் புரியுது.
இந்த மாதிரி படணும். இப்போ இதை வந்து எந்தெந்த டைம்ல இது பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த 3 அதாவது முதல்ல அந்த தழைச்சி வருதுங்க இல்லையா, நான் வேர்லாம் பிடிச்சி நல்லா தழைச்சி வரும்ல, அப்போ அந்த 3வது லீஃப் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அந்த அந்த பருவத்துல எடுக்கணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு பருவத்துல எப்போ வந்து யூரியா போடுறதுக்கு நம்ம பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா பூ பூக்கும் தெரியுமா, அந்த டைம்ல வந்து நம்ம இதை பயன்படுத்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்ப கம்மியா இருந்தது அப்படின்னா அந்த டைம்ல நம்ம வந்து உரம் போட்டோம்னா அந்த நெல்மணி வந்து கொஞ்சம் அதிகமா கிடைக்குங்கய்யா.
ம்.
இப்ப இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நிழல்ல இருக்கிற இடத்துல வந்து இப்படி எடுக்கக்கூடாது. அப்படின்னா இதோட கலர் வந்து கரெக்டா உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ம்.
இந்த வெயில்ல இப்ப நம்ம இதை பயன்படுத்தணும்னு வைங்களேன், இந்த இலைய இந்த பருவத்தை நம்ம இந்த பிச்சுலாம் பார்க்கக்கூடாது.
ம். ம்.
முதல்ல வந்து என்ன நோயோ இல்லைன்னா வந்து இந்த இது பூச்சி தாக்கத்தோட இல்லாத இடமா பார்த்து இது மாதிரி இருக்கணும். நல்ல இதா பார்த்துட்டு இந்த இலை இருக்குன்னு வைங்களேன், இப்ப இந்த இலையிலேயே வச்சு இந்த கலர் ஒண்ணு ஒண்ணு மேட்ச் ஆகணுங்கய்யா. இப்ப நான் இந்த இலையை எடுத்துக்கிட்டேன்னு வைங்களேன், இப்ப இந்த வெயில்ல இருக்கா, என்னோட நிழல் படல. இப்ப நிழல் பட்டதுன்னு வைங்களேன், இதோட கலர் வேற மாதிரி தெரியுதா? இப்ப கரெக்டா தெரியும். இப்ப இந்த மாதிரி இதை வச்சு பார்க்கும்போது இந்த கலர் வந்து எது கூட மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு எது கூட வந்து ஒத்து போதோ அதுக்கு வந்து இது பண்ணணும். இப்ப இதுல வந்து இது வந்து 4ல ஒத்து போகுது. இந்த 4ல வந்து என்னன்னா உங்களுக்கு தெரியும், குருவை இப்ப என்னன்னா குருவை, அப்புறம் வந்து சம்பா, அப்புறம் இந்த தாளடி, இந்த பருவத்துல நீங்க யூரியா வந்து 76 கிலோவா இருந்தா போட்டுக்கலாம்.
ம். ம்.
அதே இந்த சம்பா தாளடி, அதாவது இந்த ஜூலைல இருந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் வரைக்கும் வருது இல்லையா, அந்த காலத்துல இந்த நெல் போடும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தலை சத்து வந்து கம்மியா இருந்துச்சுன்னா 30 கிலோ வந்து நம்ம வந்து தலை சத்து போட்டுக்கலாம், ஒரு ஏக்கருக்கு போட்டுக்கலாம்.
ம். ம். ம்.
அதே இல்லைன்னா வந்து நீங்க நாத்து வந்து மாத்தி நட்டாலும் சரி, இந்த இதுதான் வந்து பயன்படுத்தணும். இப்படி பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா நம்ம உரம் மண்ணுக்கு வந்து அதிகமா உரம் தேவைப்படாத அப்படின்னா உங்களுக்கு அந்த கரெக்டா கண்டுபிடிச்சிக்க முடியும்.
ம். ம்.
ஒருவேளை குறைவா இருந்தாலும் நீங்க வந்து அதை மறுபடியும் போட்டு உங்களோட மகசூலை வந்து கரெக்டா வந்து சரியான அளவுல எடுத்துக்கலாம்.
அதிகரிக்கும்.
இதுதான் இதோட முக்கியத்துவங்க.
ம். சரி.
ரொம்ப நன்றி.
அந்த 5, 6 இருந்ததுன்னா அதெல்லாம் கரெக்டா தான்
இப்போ
ம்.
இருக்குங்க.
இந்த இலை இப்போ இதுல இருக்குன்னு வைங்களேன், இது தெரியுது இல்லையா?
வெளுத்து போச்சு நல்லா. ம்.
இப்ப நீங்க இது வச்சு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இது எது கூட இப்ப இது கூட இந்த ஒத்து போதா, இது இதுக்கு வந்து அதிகமா இருக்கு அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருங்க.
ஏதோ காட்டுல சத்து இல்லைன்னு அர்த்தம். இதெல்லாம் இதோட நம்ம ஆளுங்க தான் நேரடியா ட்ரைனிங் பாக்குறாங்களா?
அது அந்த இதை வச்சு அதை பார்த்துக்கலாம்.
நல்லா பச்சை கட்டுச்சுன்னா
இதை சொல்லும்போது புரிஞ்சுக்கலாம்.
அதனால உங்களுக்கு தெரியும். இப்ப புதுசா யாராவது விவசாயம் பண்ண வந்தாங்கன்னா
பண்ணீங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படும்.
அவங்களுக்கு கொஞ்சம்
அவங்களுக்கு வந்து நீங்க சொல்றது வந்து புரியுமோ புரியாதோ, ஏன்னா அவங்க அந்த உங்களை மாதிரி அனுபவம் இல்லைல்ல.
ஆமா, ஆமா.
அப்படி இருக்கவங்களுக்கு நீங்க இந்த மாதிரி இதை வந்து பயன்படுத்துனீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாங்கய்யா.
இதை வச்சு பாருங்க, அவங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு வழி நல்லா இருக்கும்.
கண்டிப்பா நீங்க இப்ப போய் சொல்லும் போது உங்களுக்கு.
பாரு வடை வந்துருச்சு.